ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Uday express, கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு போகிற ட்ரெயின். டபுள் டெக்கர் ட்ரெயின் சொல்லி பேர் வாங்கிருச்சு. ஏன்னா டபுள் டெக்கர் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, கீழே ஒரு ஜன்னல், மேலே ஒரு ஜன்னல் தெரியுது இல்லையா? கீழே ஒரு கீழ் ஃப்ளோரு, மேலே ஒரு மேல் ஃப்ளோரு. கோயம்புத்தூர் காலைல அஞ்சே முக்கால் கிளம்புது, அங்கே வந்து பன்னெண்டு மணிக்கு போய் சேருது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏசி கோச்சு, தேர்ட் ஏசி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்க மாதிரி தெரில. அதாவது உள்ளே போனது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஸ்டெப் இருக்குது, மேலே ஒரு ஸ்டெப் ஏறுது. கீழே போகிறது கீழ் ஃப்ளோரு, மேலே போகிறது மேல் ஃப்ளோரு. இறங்கும் போது ஏறும் போதும் அந்த தலைமாட்டு அந்த நிலப்படின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்குது. தலையை தட்டியாக பார்த்துக்கணும், ஏன்னா அது தலை தட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து கேர்ஃபுல்லாக இறங்கி போகணும். இல்லை சீட்லாம் பார்த்தா பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, மதுரை பஸ் மாதிரி ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் மதுரை போயிருக்கீங்களா? உட்காந்து பாருங்கள் எவ்வளோ கஷ்டம்னு. ரொம்ப ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் நமக்கு உடம்பு இருந்ததுன்னா ரொம்ப சிரமம் தான். ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க உட்காரலாம் சௌகரியமாக. ஐம்பது கிலோ அறுபது கிலோ அறுபது அறுபது கிலோக்கு மேலே இருந்தோம்னா கொஞ்சம் சிரமம் தான் உட்காருது. ஏன்னா அவ்வளோ கன்ஜஸ்டடாக கன்ஜஸ்டடாக இருக்குது. அதுக்கு பேசாமல் வந்தே பாரத் அதில் கூட போயிடலாம் போல தெரியுது, இல்லை இன்டர்சிட்டி கூட போயிடலாம். ஆனால் இது கொஞ்சம் சிக்கலாக தான் தெரியுதுங்க இந்த Uday express. டிக்கெட்டு வாங்கிட்டோம், வேறு என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். அதனால் அதில் ட்ராவல் பண்ணுறோம். ஓகே, கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு டபுள் டெக்கர் ட்ரெயின் இப்போ வாரத்துக்கு ஏழு நாள் போயிட்டுருக்கேன். ஓகேவா?